தாய் வீடு அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிழக்கிழங்கையின் விவேகானந்தன் சிறுகதை இலக்கியத்தின் முன்னோடிகளில் ஒருவராக இலக்கியவாதிகளால் வர்ணிக்கப்படுபவர் வா அ ராசலத்தினம் அவர்கள் இலக்கிய உலகில் வாணா ஆனா என்னும் பெயரில் எல்லோராலும் அழைக்க பட்டு புகழோடு வாழ்ந்து வந்தவர் இவர் நீர்வளம் நிலவளம் கடல் வளம் நிறைந்த கொட்டியாபுரத்தில் வாழ்ந்து வந்த வஸ்தியாம்பிள்ளை அந்தோனியா இணையருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி பிறந்தார் ஆனா தனது கல்வியை இவரது தந்தையார் ஆசிரியராக பணிபுரிந்த தாமரைவில் கற்றார் சிறு வயதிலேயே சூடாமணி நிகண்டு ஆகியவற்றை மனநம் செய்து தந்தையாரிடம் ஒப்புவிக்கும் பழக்கத்தையும் கொண்டிருந்தார் இடைநிலை கல்வியை மூதூர் அந்தோனியார் பாடசாலையிலும் பின்னர் ஆசிரியர் பயிற்சி நருகே மட்டக்களப்பு அரசினர் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியிலும் தொடர்ந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆசிரியர் பயிற்சி அருகே நிறைவு செய்ய படைத்து ஒப்புவிக்க வேண்டியிருந்தது இவர் தனக்கு விருப்பமான கவிதை இலக்கியத்தை தேர்ந்தெடுத்த போதிலும் அதில் திருப்தி அடையாமையால் சிறுகதை இலக்கியத்தை தேர்ந்தெடுத்து மலையால் இழந்த காதல் என்னும் சிறுகதையை எழுதி சமர்ப்பித்து ஆசிரிய பயிற்சி நெறியினை நிறைவு செய்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டெனியாய புனித மத்தியூஸ் கல்லூரியில் பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டு அதே பாடசாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதலாம் தேதி ஆசிரியராக தனது பணியை ஆரம்பித்தார் தொடர்ந்து மொரட்டுவ புனித செப்பசிட்டியன் கல்லூரி திருகோணமலை புனித சூசியப்பர் கல்லூரி சம்பூர் மகாவித்தியாலயம் உப்பாறு ரோமன் கத்தோலிக்க கலவன் பாடசாலை பள்ளிக்குடியிருப்பு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை இறால்குழி அரசினர் கலவன் பாடசாலை சேனையூர் மகாவித்தியாலயம் பாரதிபுரம் அரசினர் கலவன் பாடசாலை பெரியவழி அரசின தமிழ் கலவன் பாடசாலை போன்ற பல பாடசாலைகளில் ஆசிரியராகவும் புனித அந்தோனியார் பாடசாலை அதிபராகவும் பணிபுரிந்தார் ஆசிரியராக பணிபுரிந்த அதே வேளை இலக்கிய பணிகளிலும் ஈடுபட்டு வந்தார் ஆசிரியர் பயிற்சி நெறியினை பூர்த்தி செய்வதற்காக இவர் எழுதிய முதலாவது சிறுகதையான மலையால் இழந்த காதல் என்னும் சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தினகரன் பத்திரிகையில் பிரசுரமானது அதே வருடம் அவர் எழுதிய முதலாவது கவிதையும் திருகோணமலையில் இருந்து ஆனா சேனா முருகானந்தன் அவர்களை ஆசிரியராக கொண்டு வழிவந்த எரிமலை என்னும் பத்திரிகையில் வெளிவந்தது ஈழகேசியில் பிரசுரமான இவரது முதலாவது நாவலான கொழுகொம்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் பதிப்பகத்தினால் நூலாக வெளியிடப்பட்டது வானா ஆனா அவர்கள் ஈழநாகன் கீழ்கரை வியாகேச தேசிகர் என பல புனைப்பெயர்களில் தனது படைப்புகளை வெளியிட்டு வந்தார் இருபத்தொரு வயதில் எழுதத் தொடங்கிய வானா ஆனா முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை ஈழகேசரி வீரகேசரி சுதந்திரன் ஆகிய பத்திரிகைகளில் இவர் எழுதிய சிறுகதைகளில் பாலன் வந்தான் கலைஞனும் சிருஷ்டியும் அறுவடை மனிதன் பாசம் தோணி பெண் குடிமகன் ஒற்றைப்பனை பிரி உபசாரம் ஏமாற்றம் தர்மம் நம்பிக்கை ஆகிய பதினான்கு சிறுகதைகள் உள்ளடங்கிய சிறுகதை தொகுதியான தோணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்தது இதற்கு இலங்கை சாகித்ய மண்டல பரிசும் கிடைத்தது கிழக்கிழங்கைக்கு கிடைத்த முதலாவது சாகித்ய மண்டல பரிசு என்ற பெருமையையும் பெற்றது வானா ஆனாவின் மற்றொரு சிறுகதை தொகுதியான கொட்டியார கதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மூதூர் கலை இலக்கிய ஒன்றியத்தினால் வெளியிடப்பட்டது இந்நூலின் முகவிரையில் மகாபலி கங்கையின் இரு கிளைகளான குருக்கள் கங்கைக்கும் வெறுகள் கங்கைக்கும் இடைப்பட்ட பிரதேசம் கொட்டியாரப்பற்று என சரித்திர நூல்கள் குறிப்பிடுவதாக கூறி இப்பிரதேசத்தின் பேரூர் கொட்டியாரம் எனவும் பதினேழாம் நூற்றாண்டின் பின்னர் அதற்கு மூதூர் என்ற பெயர் வந்ததாகவும் அதுவே தான் பிறந்த மண் எனவும் பெருமையுடன் குறிப்பிட்டுள்ளார் இச்சிறுகதை தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வரை சிந்தாமணி தினக்குரல் சரிநிகர் ஆகிய பத்திரிகைகள் வெளிவந்த அந்த விருந்து நம்பிக்கை நியதி தாய் காட்டுப்பு அடக்கம் அபிஷேகம் சீதேவிக்காக ஒரு ஆமக்கதை கௌரவ பிச்சை இந்தனம் இறக்கி இரசிகன் எங்கள் கடன்காரருக்கு சங்கிலி துணிச்சல் தியாகி ஆகிய பதினாறு கதைகள் இடம்பெற்றுள்ளன அவை கொட்டியப்புறப்பற்றின் நிலம் நீர் கடல் வளங்களையும் அங்கு வாழும் மக்களின் வாழ்க்கை முறை தொழில் கலை கலாச்சார பண்பாட்டு கோலங்களையும் மற்றும் மொழி வழக்கில் வட்டாரச் சொற்களையும் செறிவாக கொண்டுள்ளமையை பிரதிபலிக்கின்றன இக்கதைகள் ஊடாக வானா ஆனா தான் பிறந்த மண்மீது கொண்டிருந்த அளவிலா காதலை கண்ணார காணக்கூடியதாக உள்ளது மூதூர் பிராந்தியத்தின் சமூக பொருளாதார அரசியல் சரித்திரத்தை இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் வரும் சரித்திர மாணவர்கள் அறிய வேண்டும் அவர்கள் என் கதைகளை படித்தே ஆக வேண்டும் என்னும் தனது ஆக்கங்களை படைப்பதாக ஏன் எழுதுகிறேன் என்ற தலைப்பில் நடந்த கருத்தரங்கொன்றில் குறிப்பிட்டார் சிறுகதைகளை எழுதி குவித்த வானா ஆனா அவர்கள் ஏராளமான கட்டுரைகளையும் எழுதியுள்ளார் அவர் எழுதிய முப்பத்தி ரெண்டு கட்டுரைகள் அடங்கிய நூல் இலக்கிய நினைவுகள் என்னும் தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு திருகோணமலை அன்பர் நிதியத்தினால் வெளியிடப்பட்டது பத்திரிகைகள் சஞ்சிகைகள் ஆண்டு மலர்கள் போன்றவற்றிலும் கட்டுரைகள் பலவற்றை எழுதியுள்ளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அகில இலங்கை தமிழ்தின திருகோணமலை விழா மலரில் கிறிஸ்துவ தமிழ் இலக்கிய மரபு என்னும் கட்டுரையை எழுதி சிறப்பித்துள்ளார் நாவல் துறையிலும் பல நாவல்களையும் எழுதியுள்ளார் அவற்றுள்றவைகள் காத்து கொண்டிருக்கிறது மண்ணி சமைந்த மனிதர்கள் ஒரு காவியம் நிறைவு பெறுகிறது என்பன தனித்துவம் வாய்ந்தனமாகும் இவற்றுள் மண்ணி சமைந்த மனிதர்கள் என்னும் நாவல் ஊடாக வாழ் மக்களின் வாழ்க்கையையும் மண் வளத்தையும் மொழி வழக்கையும் அத்துடன் ஆசிரியரின் இளமைக்கால வறுமையுடன் போராடிய வாழ்க்கையையும் அறிந்து கொள்ள முடிகிறது வானா ஆனா எழுதிய ஒரு காவியம் நிறைவு பெறுகிறது என்னும் குறுநாவல் அவரது குடும்ப வாழ்க்கையை சித்தரிக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பயிற்றப்பட்ட ஆசிரியரான மேரி லில்லி திரேசா என்பவரை திருமணம் செய்து பத்து பிள்ளைகளை பெற்றார் பொறுப்புமிக்க தந்தையாக விளங்கி அத்தனை பேரையும் கல்வியாளர்களாக விளங்கச் செய்தார் குடும்ப வாழ்க்கை தனது இலக்கிய பணிகளுக்கு தடையாக இருக்கவில்லை என குறிப்பிட்ட அவர் தனது மனைவி தனது ஆக்கங்களை சேகரித்து ஒழுங்குபடுத்தி பாதுகாப்பாக வைத்திருந்து பேருதவி புரிந்தார் என பெருமையுடன் கூறியுள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி மேரி லி தெரேசா அமரத்துவம் அடைந்தபோது அவரோடு வாழ்ந்த வாழ்க்கையை நினைவுகூர்ந்து வானா ஆனாவின் உள்ளத்தில் இருந்து கழுந்த நினைவுகளில் ஒரு காவியம் நிறைபெறுகிறது என்ற குறு விரிந்தது இதே தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வானா ஆனாவின் ஐம்பது சிறுகதைகள் அடங்கிய சிறுகதை தொகுதி மித்திர வெளியீடாக வெளிவந்தமையும் குறிப்பிடத்தக்கது வான ஆனாவின் சிறந்த மொழிபெயர்ப்பு கவிதை நூலாக பூவரசம்பூ கவிதை நூலும் சிறந்த வரலாற்று நூலாக மூதூர் புனித அந்தோனியார் கோயிலின் பூர்வீக வரலாறு என்ற நூலும் விளங்குகின்றன வானா ஆனாவின் இலக்கிய பணிகளை பாராட்டி இலங்கை அரசு தமிழ்மணி என்னும் விருதினை வழங்கியது வடக்கு கிழக்கு துன்பமும் சோகமும் நிறைந்ததாக மாறியமை துரதிர்ஷ்டமாகும் அவரது மகள் நோயிற்று ஆம்புலன்ஸ் வாகனத்தில் வைத்தியசாலையை கொண்டு செல்லப்பட்ட போது அவ்வாகனம் தாக்குதலுக்குள்ளாகியதில் மகளும் மருமகனும் படியாயினர் அவரது ஐம்பது வருடகால இலக்கிய வாழ்வில் முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதி பத்து தொகுதிகளாக வகுத்து பாதுகாப்பாக வைத்திருந்த ஆக்கங்கள் போர்க்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தீக்கிரையாகின வீடு எரிந்தது வீட்டு நூலகமும் சாம்பரானது எனினும் மனம் தளராது நண்பர்கள் உறவினர்கள் வெளியீட்டாளர்கள் பத்திரிகையாளர்கள் போன்றவர்களை தேடிச் சென்று தனது படைப்புகளை மீண்டும் சேகரித்தார் நினைவில் இருந்தவற்றை மீண்டும் எழுதினார் இறுதி வரை எழுதி இருந்தார் பாடசாலை ஆசிரியர் அதிபர் எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் விமர்சகர் பேச்சாளர் கவிஞர் என பன்முக ஆளுமை கொண்ட வாணா ஆனா இரு எழுத்துக்களுக்கு சொந்தக்காரரான வத்யம்பிள்ளை அந்தோனியா ராசரத்தினம் அவர்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அமரத்துவம் அடைந்தார் அவரது படைப்புகள் தனித்துவமானவை அவற்றை வாசிப்பதன் மூலம் தமிழின் பெருமையை நன்கு உணர முடியும் நன்றி வணக்கம்